நைட்டில் போய் ஜிம்மில் உட்காராயா, அதுதான் எனக்கு. நான் நம்ம ஆளுங்க பழசு சொன்னதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? உடற்பயிற்சி ஏசி நைட்டில் வேறு, அது வேறு. காலங்காத்தால போய் பண்ணாங்க கூட சரி, ஏதோ போய் பண்ணுறானுங்கடா அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு பவுட்ரு கொடுக்குறாங்க. அங்கே ஒரு பவுட்ரு, அது பேர் என்ன தெரியுமா? Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடல் எடை குறைப்பதற்கு சில பேர் தவறான விஷயங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கொள்ளு சாப்பிட்றாங்க, கொள்ளு கஷாயம் சாப்பிட்றாங்க. நான் முறையை தெளிவாக சொல்லி கொடுத்துட்றேங்க. கொள்ளு வந்து உடல் எடையை குறைக்கும். கொள்ளு சாறு கஷாயம் வைக்கணும். கொள்ளை ஒரு கைப்பிடி எடுத்து கஷாயம் வைக்கணும். அந்த கொள்ளை கஷாயம் வச்சுட்டு கஷாயத்தை மட்டும் எடுத்துக்கணும். கஷாயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நிறைய பேர் அதை வெறும் வயிற்றுல சாப்பிட்றாங்க. வெறும் வயிற்றுல சாப்பிட்டா அல்சர் வந்துடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கஷாயத்தை காலை உணவுக்கு பிறகு ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து அதில் ஒரு ரெண்டு சிட்டிக்கு மஞ்சத்தூள் போட்டுங்க. மஞ்சத்தூள் போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அதிகப்படியான உடல் எடை குறையும். யாருடைய உடல் எடை குறையும்னா திடீர்னு உண்டு கொழுத்தவனுடைய உடல் எடை குறையும். கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளுன்னு ஒரு பழமொழி இருக்குது. எள்ளு எண்ணெய் எண்ணெய் பசை உள்ளது. அதனால் எள்ளு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் கொழுப்பேறி உடம்பு வந்து பருக்கும். கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னா அந்த கொழுப்புகளை குறைப்பதற்கு அந்த கொள்ளு ரசம் பயன்படும். நம்மால் என்ன தெரியுமா பண்ணுவான்? கொள்ளை ரசம் வைப்பான், அதை குடிச்சிருவான். மீதி இருக்கிற கொள்ளை பெப்பர் போட்டு, அதாவது மிளகு போட்டு உப்பு போட்டு அதையும் துண்ணுருவான். ஒரு பக்கம் குறைக்கிறதுக்கு, ஒரு பக்கம் கூட்டுறதுக்கு. கொள்ளை அவிச்சு சாப்பிட்டா உடல் எடை கூடும். அந்த ரசத்தை மஞ்சத்தூள் ஏன் போட சொல்றேன்னு தெரியுமா? குடல் புண் வராது. குடல் புண் வராது. ரொம்ப உஷ்ணங்க. உஷ்ண தேகிகள் கொள்ளை பயன்படுத்தாதீர்கள். உஷ்ண தேகிகள் கொள்ளை பயன்படுத்தாதீர்கள். பித்தம், மலங்கட்டு இருக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்குல்ல அவங்க, நீர்த்தார எரிச்சல் இருக்கிறவங்க, உடல் புண் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொள்ளை பயன்படுத்த வேண்டாம். அதாவது உண்டு கொழுத்தவர்களுக்கு மட்டும் இந்த வைத்தியம். பரம்பரையாக உடல் பருமன் இருந்தால் அந்த உடல் பருமனை படைத்த இறைவனே வந்து சரி செய்தால் மட்டும்தான் முடியுமே தவிர உலகத்தில் எந்த மருத்துவத்துறையாலும், சித்த மருத்துவம் உட்பட சொல்லுகிறேன், எந்த மருத்துவத்துறையாலும் பரம்பரை உடல் பருமனை இறைவன் அனுப்பிய உடலை ஒருவராலும் குறைக்க முடியாது. மனிதன் வேறு, இறைவன் வேறு என்பதை உணர்ந்து கொள்ள நாம் மறந்த நாளிலிருந்து தான் இந்த நோய்கள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. உடல் பருமனை குறைக்கிறேன் என்று சொல்லி நைட்டில் போய் ஜிம்மில் உட்காராயா, அதுதான் எனக்கு. நான் பெரிய அறிவாளி அவனுங்களாம் நம்ம ஆளுங்க.
உடற்பயிற்சினா என்ன? வேர்வை வரணும், உள்ள இருக்கிற உப்பு சத்து கொழுப்பு சத்தெல்லாம் வெளியில போகணும், உடல் இளைக்கும் அப்படிங்கிறதா உடற்பயிற்சி. இவன் குளிர் சாதன அறைக்குள்ள போயிடுறான், ஏசி பெட்டி ஏசியை போட்டு விட்டுறான், அதில் போயிட்டு ஜிமுக்கு ஜிமுக்கு ஜிமுக்குன்னு வந்து நடைப்பயிற்சி பண்ணுறாங்கிறான், அதை தூக்குறங்கிறான், இதை தூக்குறங்கிறான், காலை உடச்சுக்கிறான், கையை உடச்சுக்கிறான், புத்தூருக்கு போயிடுறான். தேவையா அதெல்லாம்? ஏன் புதுசு புதுசாக சிந்திக்கிறீங்க? நம்ம ஆளுங்க பழசு சொன்னதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? உடற்பயிற்சி ஏசி நைட்டில் வேற, இது வேற. காலங்காத்தால போய் பண்ணாங்க கூட சரி ஏதோ போய் பண்ணுறானுங்கடா அப்படின்னு பார்த்தா நைட்டில் வேற போய் பண்ணுறான். இந்த உடற்பயிற்சி கூடங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லிவிடுகிறேன். அங்கே ஒரு பவுட்ரு கொடுக்குறாங்க, அங்கே ஒரு பவுட்ரு, அது பேர் என்ன தெரியுமா? கிட்னி ஃபெயிலியர் ஆகும், கிட்னியை ஃபெயிலியர் ஆகும். இந்த புரோட்டீன் பவுடர்னு ஒன்று கொடுக்குறான். அந்த புரோட்டீன் பவுடரை சாப்பிட சாப்பிட உடல் எடை கூடி ஒரு கட்டத்தில் உடல் பயிற்சிக்கு போக மாட்டோம். ஜிம்முக்கு ஜிம்முன்னு போவான் நம்ம ஆள். கல்யாணம் வந்துடும். கல்யாணத்துக்கு முன்னாடி உடம்பெல்லாம் நல்லா ஏற்றலாம், ஜம்முன்னு பொண்டாட்டி நம்மளாம் காணழகன் கட்டழகன் மாதிரி தெரியணும் அப்படின்னு சொல்லி அங்கே போய் நல்லா அந்த புரோட்டீன் பவுடர்லாம் சாப்பிட்டுவிட்டு என்ன பண்ணுவார்? தாலி கட்டிடுவார். எல்லாம் அனிமுன்னு தென்னிலவெல்லாம் முடிஞ்சிடும். மூணு மாதம் தமாக்குன்னு பெருசுடுவார், யானை மாதிரி பெருத்துடுவார். ஆமாம். அப்புறம் பொண்டாட்டி அப்பா என்ன பண்ண அப்படின்வா. தேவையா உங்களுக்கு? உடற்பயிற்சி செய்துவிட்டு இடையில் விட்டுவிட்டால் உடல் பருமன் கூடிவிடும். உடற்பயிற்சி செய்துவிட்டு விட்டுவிட்டால் உடல் பருமன் உடனே கூடிவிடும். மீண்டும் உடற்பயிற்சி செய்தால் அதை குறைக்க முடியுமே தவிர மாத்திரை மருந்தில், சொரக்காய் ஜூஸில், கொள்ளு ஜூஸ்லலாம் குறைக்க முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப் பாருங்கள், யூடியூப் பாருங்கள், நான் சொல்கிறத கூட கேளுங்க. ஆனால் உங்கள் அறிவை செலுத்துங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று வள்ளுவ பெருமான் சொல்லியிருக்கிறான். நான் சொல்லுவதெல்லாம் ஒளிவு மறைவற்ற சித்த வைத்தியம். வணிகத்துக்காக பேசுபவன் நான் அல்ல. ஒளிவு மறைவற்ற சித்த வைத்தியம். அதனால சில விஷயங்களை கடுமையாக கூட நான் சொல்லுவேன், எனக்கு வேற வழி கிடையாது. தவறுகளை தவறு என்று தெரிந்த பிறகும் சுட்டிக்காட்ட தவறினால் அவன் தவறு இழைத்தவன் ஆவான். அப்போ எனக்கு முன்னாடி ஒரு தவறு நடந்துகிட்டு இருக்கு, அந்த தவறை ஐயோ ஏதாவது சொல்லிடுவாங்களோ, பயமுறுத்திடுவாங்களோ, அதை செஞ்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அந்த தவறை நான் சுட்டி காட்டவில்லை என்று சொன்னால் நான் தவறு இழைத்தவன் ஆடுவேன் இந்த சமுதாயத்திற்கு. அந்த தவறை இழைப்பதற்கு நான் தயாராக இல்லை. இந்த வைத்திய முறைகள் எல்லாம் உங்களுக்கு உகந்த வைத்திய முறைகள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.